Vithaigal Iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நாம பெரும்பாலும் மூவி ரிவ்யூ எல்லாம் போடுறது கிடையாது. ஆனா ஒரு வெப் சீரிஸ் நான் பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதனால வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்களும் அந்த வெப் சீரிஸ் பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு, செம்ம த்ரில்லா இருக்கு. இப்ப நம்ம தமிழ் சினிமாவில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வெப் சீரிஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளை கொலையா கொல்றானுங்க. அந்த வெப் சீரிஸ்ல பாத்தீங்கன்னாக்க பெண் ஹீரோயினா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பனியன் போட்டிருப்பாங்க. அதாவது முக்கியமா குறிப்பா போலீஸா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பனியன் போட்டிருப்பாங்க, மேல ஷர்ட் போட்டுக்குவாங்க, கடைசி வரைக்கும் யூனிஃபார்மே போட மாட்டாங்க, ஒரு குதிரவால் போட்டுக்குவாங்க, தம் அடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க, what the fuck அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் கெட்ட வார்த்தைகள் இங்கிலீஷ்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வெப் சீரிஸ்ன்ற பேர்ல நம்ம தமிழ் சினிமாவில குப்பையை எடுத்து வச்சிருக்கானுங்க. ஆனா நான் பார்த்த அந்த வெப் சீரிஸ் இருக்குல்ல, செம்மங்க. இப்போ வர தமிழ் சினிமா பேயெல்லாம் பார்த்தா நமக்கு சிரிப்பு வருது இல்ல, சிரிப்பு தான் வருது உண்மையாலுமே. பேய் படம்னு சொல்லிட்டு உள்ள போனாக்க காமெடி படமாக்கி சிரிக்க வச்சுதான் அனுப்புறாங்க தவிர அதுல ஒரு த்ரில்லோ ஒரு பயமோ கிடையாது. பேய் படம்னா பயம் இருக்கணும். அப்படி ஒரு வெப் சீரிஸ் தான் கருவனம். கருவனம் அந்த வெப் சீரிஸ் வந்து நம்ம யூடியூப்லேயே ஃப்ரீ தான், யூடியூப்லேயே கிடைக்குது அந்த வெப் சீரிஸ். மொத்தம் வந்து ஒரு 12 எபிசோட் இருக்கு. அந்த கருவனம் உண்மையாகவே நான் ரொம்ப பிரமிச்சிட்டேன். இந்த காலத்துல பெரிய பட்ஜெட் கிடையாது, சின்ன பட்ஜெட் தான், புதுமுக நடிகர்கள் தான். அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் கூட அவ்வளவு அழகா நேர்த்தியா நடிச்சிருப்பான். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய நடிப்புமே அப்படி இருக்கும். ஒவ்வொரு சீன் வரும்போதும் அடுத்தது என்ன அடுத்து என்னன்னு அப்படியே ஒரு த்ரில்லா கொண்டு போயிருப்பானுங்க. ரொம்ப பயமாவும் இருக்கும், தனியா உட்காந்து பார்க்க முடியாது. பேக்ரவுண்டு மியூசிக்கு, ஒளிப்பதிவு, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை கேமராவை பக்கத்துல ஃபோக்கஸ்ல கொண்டு போய் காட்டுறதுன்னு ஒவ்வொன்றுமே அவ்வளவு அற்புதமா பண்ணியிருப்பாங்க. மறக்காம எல்லாரும் அந்த வெப் சீரிஸ் என்ற அந்த கருவனம் என்ற வெப் சீரிஸை தாராளமா பார்க்கலாம். நீங்க ஒரு ஹாரர் மூவி பார்க்கணும், பயமான ஒரு பேய் படம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க அந்த வெப் சீரிஸை பார்க்கலாம். ஃப்ரீ தான், யூடியூப்லேயே இருக்கு. கருவனம் அப்படின்னு டைப் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த வெப் சீரிஸ் காட்டும். மொத்தம் ஒரு 12 எபிசோட், ரொம்ப சூப்பரா இருக்கும். மியூசிக்ல இருந்து எல்லாமே ரொம்ப வேற லெவல்ல பண்ணியிருக்கானுங்க. தமிழ் சினிமா டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, கோடி கோடியா 3000 கோடி 4000 கோடின்றானுங்க. இப்ப கங்குவான்னு ஒரு 2000 கோடின்னானுங்க. இவனுங்கெல்லாம் போய் அந்த டைரக்டர்கிட்ட ஒரு மொன்று வாங்கி குடிங்கடா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து எவ்வளவு கேவலமான குப்பை படங்கள்லாம் இன்னைக்கு நம்ம தலையில கட்டுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது யூடியூப்ல மட்டுமே வெளியாகக்கூடிய இந்த கருவனம்ன்ற வெப் சீரிஸ் செம்ம சூப்பரா பண்ணிருக்காங்க. மறக்காம எல்லாரும் ஒரு தடவை பாருங்க. நானும் பார்த்தா ரொம்ப பயமா இருந்துச்சு, தனியா பார்க்கவே முடியல. பார்ப்போம் தோழர்களே, மிக்க நன்றி.